நெத்தன்யாகு ஆள் சீன்லேயே இல்லைன்ற அளவுக்கு ஒரு சூழல் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இதில் இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஹீட் சிக்னேச்சர் இல்லை தெர்மல் சிக்னேச்சர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது தொண்ணூறுகளுக்கு பிறகு தான், அந்த தொண்ணூறுகளில் தான் அந்த டெக்னாலஜி வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா ஏவுகணைகளை ஏவி விடுவாங்க. அது போய் ஒரு கைடன்ஸ் சிஸ்டம் இருக்கும். அந்த கைடன்ஸ் சிஸ்டம்னா வேற ஒன்றும் கிடையாது, மேப் மாதிரி வச்சுக்கிங்களேன். இப்போ நம்ம இது வைக்கிறோமே, ஓலா ஊபர்லலாம் இது வச்சுருக்கோம்ல, உள்ளேயே ஒரு மேப் இருக்குது. அந்த மேப் வந்து நம்ம எங்கே ஏறி எங்கே போய் இறங்கணுன்றதை காட்டுது. அதை ஓட்டிகிட்டு போகிற ஓட்டுநர் வந்து அந்த மேப்பை பார்த்தே நம்மள்ட்ட எதுவுமே கேட்காம கொண்டு போய் கரெக்டாக இறக்கி விடுறாரு பாருங்க. அதே போல தான் அதுக்கு பேர் கைடன்ஸ் சிஸ்டம் அப்படிம்பாங்க, மிசைல் கைடன்ஸ் சிஸ்டம். இதில் வந்து ஒரு ஓட்டுநர் வந்து ஆட்டோவையோ கா கேபையோ ஓட்டி கொண்டு போய் நம்மளை இறக்குறாரு. அந்த கைடன்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணும்னா, இந்த மிசைலை அது பாட்டுக்கு ஓட்டிகிட்டு போகும். ஓட்டிகிட்டு போகும்போது எப்படி போகும்? நீங்கள் வந்து மேப்பில் ஒரு குறிப்பிட்ட இடத்த லொக்கேட் பண்ணி இந்த இடத்துல போய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்கே ஆன் பண்ணிங்கன்னா இது நேராக, அதாவது கம்ப்யூட்டரைஸ் ஆனதுக்கு பிறகு வந்த விஷயங்கள் இதெல்லாம், நேராக போய் அந்த இடத்துல போய் விழுந்து வெடிக்கும். அதன் பிறகு தான் வேறொரு தொழில்நுட்பத்தை கொண்டாடுறாங்க. என்னென்னா